ஸ்னேகா தரப்பு வக்கீல் இருந்துகிட்டு சிந்து கிட்ட, இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சேர்ந்து வாழ்ந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சிந்து என்ன சொல்லணும்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. கேட்குறேன் உங்ககிட்ட தான், பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதும் சிந்து இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழல? சிவா உங்களை விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க அவர் மேல இன்னும் கோவத்தோட இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிந்துவை கேள்வி கேட்குறாங்க. உடனே சிந்து எந்த பதிலும் சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இல்லாட்டி ஸ்னேகாவோட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு சிந்து உங்களை வந்து சிவா வந்து ஒதுக்கி வைக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சிந்து இருந்துக்கிட்டு, சிவா யாரையும் ஒதுக்கி வைக்கல, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். சிவா ஒன்றும் என்னை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணல, நான் தான் வந்து சிவா என்னை கடத்திட்டு போய் கல்யாணம் பண்ணதா போய் சொன்னேன் எல்லாத்துக்கிட்டும். தப்பு எல்லாம் என் மேல தான், எது தண்டனை கொடுக்கறதா இருந்தாலும் எனக்கு கொடுங்க, டாக்டரை தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. உடனே ஜட்ஜ் இருந்துக்கிட்டு, இது என்ன புது கதையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஸ்னேகா தரப்பு வக்கீல் இருந்துக்கிட்டு, என்ன உங்க புருஷனை காப்பாத்துறதுக்காக இப்படியெல்லாம் பழி சொ சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே இல்லை, எங்க சிவா டாக்டரை காப்பாத்துறதுக்காக இப்படின்னு நான் சொல்லலை, நான் சொல்றதான் உண்மை. நான் தான் வந்து சிவா டாக்டரை வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணேன். டாக்டர் எந்த தப்பும் பண்ணல, எல்லா தப்பும் பண்ணது நான் தான். டாக்டர் மேல வீணா எந்த பழியும் சுமத்தாதீங்க, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், எந்த தண்டனை இருந்தா எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவா இருந்துகிட்டு, இவ சொல்றதை நம்பாதீங்க, இவ ஏதோ என்னை காப்பாத்துறதுக்காண்டி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிவா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஜட்ஜ் இருந்துகிட்டு, என்ன என்னதான் நடக்குதுங்க, யார் சொல்றதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜு கேட்குறாங்க. உடனே சிந்து இருந்துக்கிட்டு, நான் சொல்றதுதான் உண்மை, டாக்டர் வந்து என்ன காப்பாத்துறதுக்காக இப்படியெல்லாம் சொல்றாங்க, அவங்க மேல பழி சுமத்திக்கிட்டாங்க, இல்லை நான் சொல்றது மட்டும் தான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஸ்னேகா அவ வாயாலேயும் சிந்து உண்மையை சொல்லிட்டா, ஆனா ஏன் இங்கே ஜட்ஜு வந்து நம்ப மாட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா ஒரு பக்கம் குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சிந்து இருந்துக்கிட்டு, ஜட்ஜம்மா உண்மையிலேயும் நான் தான் வந்து ஏமாத்தி சிவா டாக்டரை கல்யாணம் பண்ணேன், எல்லா தப்பும் என் மேலே தான், நான் ஒரு தப்பு பண்ணதுனால தான் இன்ன வரைக்கும் இவ்வளவு அவமானமும் டாக்டருக்கு நடந்துகிட்டு இருக்கு, இனிமேலும் டாக்டரை நான் அவமானப்பட விட மாட்டேன், இன்னும் எதுவாக இருந்தாலும் எந்த தண்டனையாக இருந்தாலும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சொல்றாங்க. டாக்டரை டிவோர்ஸ் பண்றதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சிவா இருந்துக்கிட்டு, நான் சிந்துவை டிவோர்ஸ் பண்றதுக்கு சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சிந்துவும் நானும் டாக்டரை டிவோர்ஸ் பண்றதுக்கு சம்மதிக்க மாட்டேன், நான் டாக்டரோட சேர்ந்து வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.